தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் மூலமாக சிவ Mahalakshmi யின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலை முதல் முதல்ல பாக்குறதா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அனைத்து சிவஸ்தலங்களை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்ற வாரம் மாடம்பாக்கத்தில் அமைந்துள்ள தேனுபுரீஸ்வரர் கோயிலை பற்றி பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் கொடுத்துருக்கோம், கண்டிப்பா போய் பாருங்க. இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கிற கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலம் செண்பகாம்பிகையுடனாகிய அருள்மிகு திருவேட்டீஸ்வரர் திருக்கோயில் ஆகும். இந்த கோயில் எங்க அமைந்திருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா சென்னையில மத்திய சென்னையில உள்ள திருவல்லிக்கேணியில அமைஞ்சிருக்கு. தல சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். மூலவர் திருவேட்டீஸ்வரர், தாயார் செண்பகாம்பிகை, தல விருட்சம் செண்பக மரம், தல தீர்த்தம் செண்பக தீர்த்தம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலையில 6 மணி முதல் 11 மணி வரைக்கும் திறந்திருக்கும் மற்றும் மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி முதல் வரை திறந்திருக்கும். தல வரலாறு பற்றி என்னன்னு பார்க்கலாம். இந்த சிவத்தலத்துல முருகர், சிவபெருமான் மற்றும் அம்பாள் அவர்களுக்கு 3 பேருக்கும் தனித்தனியே கொடிமரங்கள் அமைந்துள்ளது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு நம்ம நுழையும் போதே அந்த கோபுரத்தை பார்க்கும்போது கோபுரத்துல 5 சிவ தத்துவங்களை வச்சு அந்த கோபுரத்தை நம்ம கட்டி காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால அதை பார்க்கும் பொழுது நமக்கு 5 சிவ தத்துவங்கள் உணர்த்துவதாக கூறப்படுகிறது. இது இல்லாம மற்றும் இன்னொரு என்ன சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா திருமண தோஷமும் இங்க நிவர்த்தி ஆகுது. இது இல்லாம ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் இது திகழ்கிறது. திருமண தோஷம் எப்படி நிவர்த்தி ஆகுதுன்னு பார்க்கலாம். லக்ஷ்மி தேவி அவர்கள் திருமாலை திருமணம் பண்றதுக்காக இந்த கோயிலுக்கு வந்துதான் நம்ம சிவபெருமான் கிட்ட வேண்டிட்டு இந்த கல்யாணம் நடந்ததா ஒரு ஐதீகம் உண்டு. அதனால திருமண தோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து அவர்களோட பரிகாரம் என்னென்ன இருக்கோ, தோஷங்கள் என்ன இருக்கோ அது எல்லாமே நிவர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்தது ராகு கேது பரிகார ஸ்தலம். இன்னும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்ப ராகு கேது உருவான கதைக்கு ஒரு விளக்கம் நான் இப்போ தரேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாற்கடலில் அமுதம் கடையும் போது ஒரு பக்கம் அசுரர்களும் ஒரு பக்கம் தேவர்களும் அமைஞ்சிருந்தாங்க. அப்போ வந்து அசுரர்கள் இருந்து ஸ்வர்பானு என்ற அசுரன் என்ன பண்ணான்னா அமுதத்தை சாப்பிட்டுட்டு தேவர்கள் பக்கம் வந்து அமர்ந்துட்டான். இதை பார்த்து சூரியனும் சந்திரனும் எப்படி நீங்க இந்த பக்கம் வந்து உட்காரலான்றதா நினைச்சிட்டு சிவ பெருமான் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
அப்போ குறைய சொன்ன உடனே பெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்ததால கையில அமுதம் கடைந்துட்டு இருந்த அந்த கையில வச்சிருந்த ஒரு மத்துன்னு சொல்லுவோம், அதை வச்சுட்டு அந்த ஸ்வர்பானு ஒரு தலையில ஒரு வேகத்தோட அடிச்சாங்க. அப்ப அடித்த வேகத்துக்கு தலை ஒரு பக்கமும் உடம்பு ஒரு பக்கமும் பிரிஞ்சிடுச்சு. இந்த தலை ஒரு பக்கம் பிரிஞ்சது யார் கூட சேர்ந்ததுன்னா நாகத்தோட உடம்போட சேர்ந்துச்சு. இந்த பிரிந்த உடல் என்ன யார் கூட சேர்ந்ததுன்னா இந்த நாகத்தோட தலையோட சேர்ந்துச்சு. இதுதான் ராகு கேது உருவான ஒரு வரலாறு. இது மட்டும் இல்லாம இப்ப ராகு கேது உடம்புக்குள்ள ஸ்வர்பானு இருக்கிறதால அவர்களுக்கு ஒரு கெட்ட புத்தி வந்தது. அப்ப என்ன புத்தினா, ஓஹோ நீங்க என்ன மாட்டி விட்டுட்டீங்க, உங்களை நான் என்ன பண்றேன் அப்படின்றதுக்காக இந்த சூரியனின் சந்திரனும் மாட்டி விட்டதுக்காக இந்த சூரியன் சந்திரனோட பவர் எல்லாத்தையும் சக்தி எல்லாத்தையுமே யமகண்ட நேரத்துல இவர் எடுத்துப்பாரா, ராகுவும் கேதுவும் சேர்ந்து எடுத்துப்பாங்களாம். இது மட்டும் இல்லாம முக்கிய தினங்களில சூரியன் சந்திரன் செய்ய வேண்டிய வேலையை இந்த ராகு கேது சூரியன் சந்திரனை விழுங்கி இவங்க அந்த வேலையை செய்யறதா இந்த கோயில்ல அதுக்குண்டான ஒரு சிலை வடிவமும் நமக்கு அமைஞ்சிருக்காங்க. இதை போய் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். எப்படி இருக்கும்னா அந்த பாம்பு தலை வந்து சூரியனையும் சந்திரனையும் விழுங்குற மாதிரி ஒரு சிலை அமைப்பு இந்த கோயில்ல உண்டு. இது இல்லாம மற்ற என்ன செய்த தவறுகள், நம்ம ஏதோ ஒரு தப்பு செய்யறோம் அப்படின்றதுக்காக நம்ம வருந்தி இறைவனிடம் போய் கேட்கும் போது அந்த இறைவன் ஓடோடி வந்து நம்மளோட தப்பை சரி பண்றதுக்கான ஒரு சிவஸ்தலம் இது. இப்ப நார்மலா நமக்கு அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்ம அப்பா வந்து சொல்லுவா, பரவாயில்லப்பா ஓகே அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதே மாதிரி நம்ம குழந்தைகளாகிய நாம் இறைவனிடம் கேட்கும்போது அந்த இறைவனே வந்து ஓடி வந்து சரி ஓகே, அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த தவறுகளை ஓகேவா, அந்த மாதிரி தவறுகளை இறைவன் வந்து நமக்கு இந்த கோயில்ல நிவர்த்தி பண்ணி விடுவாங்க. ராகு கேது பரிகார ஸ்தலம்னு சொல்லியாச்சு. அதனால ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து பரிகாரம் நிவர்த்தி பண்ணிக்கலாம். திருமண தோஷம் உள்ளவர்களும் இந்த கோயிலுக்கு வந்து தோஷங்களை நீக்கிக் கொள்ளலாம். இப்போ வந்து நம்ம பரிகாரம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, தோஷங்கள் எல்லாம் நீங்கிடுச்சு அப்படின்னா இறைவனுக்கு நம்மளால என்ன முடியுமோ ஒரு பூவை வச்சு கூட நம்ம சாமி கிட்ட நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். இல்ல நம்மளால என்ன முடியுமோ, இல்ல ஒரு சிறப்பு அபிஷேகமோ இல்லைன்னா அன்னதானமோ ஏதோ ஒண்ணு செய்து நம்மளோட கடமையை நம்ம செய்து முடிக்க வேண்டும். திருவேட்டீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி அனைத்து விவரங்களும் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அனைத்து விவரங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தோஷங்கள் உள்ளவர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து இறைவன் அருளை பெற வேண்டும் என்று சிவ திருத்தலம் சேனல் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வாரம் மற்றொரு சிவஸ்தலம் பற்றி சிறப்பு அம்சங்களை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.